மனசு ரொம்ப கஷ்டப்பட்டா கடவுளை வணங்குறத கூட நம்ம நிறுத்திடுவோம். இது சரின்னு நினைக்கிறீங்க. இதனால ஏற்படக்கூடிய மன அழுத்தம், வெறுப்பு மறுபடியும் பழைய இடத்துக்கு வர முடியாத அளவுக்கு ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். திருப்பூரில் இருக்கிற ஒரு சாய்ராமுக்கு நடந்த மிராக்கள் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் நிறைய பேருக்கு நடக்க போகுது. திரும்பவும் சொல்ற, துன்பத்தை கொடுத்ததும் கடவுள் தான், இன்பத்தை கொடுத்ததும் கடவுள் தான். ஸோ உங்க கண்ணீரை பார்த்து கொண்டு இருப்பவரும் கடவுள் தான். உங்க கண்ணீரை அவர் துடைக்காமல் இருப்பதற்கான காரணத்தையும் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். மனசை முதல்ல திடப்படுத்துங்க, நம்பிக்கையோட அந்த பதிவுகளை கேளுங்க. அப்படி கேட்கக்கூடிய பதிவுகளுக்கு கிடைச்ச அற்புதம் தான் அந்த திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு சாய்ராமுக்கு நடந்த முக்கியமான ஒரு அற்புதம். உங்களுக்கு அற்புதங்கள் செய்ய கடவுள் காத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ காத்துக்கிட்டு இருந்தாருன்னா ஏன் காத்துக்கிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஒரு மனுஷன் உங்களை பார்க்க வரான், ஆனா இடையில நிற்கிறான். அப்ப எதனால அவன் உங்களை பார்க்க வரல? அப்ப அவன் பார்க்க வைக்கிறதுக்கு உண்டான வழிகளை நீங்க செய்யணும்ல. அதற்கு முயற்சியும் உழைப்பும் தேவைதானே. அதே போலதான் இங்கேயும் உங்க வாழ்க்கையில வெற்றி அப்படின்றத தேடி அலையிறீங்க. ஆனா வெற்றியோ உங்கள் வீட்டு வாசல்ல நின்றுக்கிட்டு இருக்குது ஒரு ஓரமா. அதை நீங்க உணர்ந்து வான்னு சொன்னா வந்துடும். இல்லைன்னா நிக்கிறது நின்றுட்டே தான் இருக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நீங்க கூப்பிடலைன்னா அது திரும்பி போயிடும். ஸோ வெற்றியை தக்க வைத்து கொள்வதும், துன்பத்தில் இருக்கும்போது கடவுளை வணங்காமல் போவதும், வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாமல் ஸ்ட்ரெஸ் ஆகி ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் இது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. கேளுங்கள்.
omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம்.
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையை மாற்ற போகும் வார்த்தைகள் இங்க நிறைய இருக்குதுங்க. சாயப்பாவோட அருள் பெற்றவர்களால மட்டுமே கேட்கவோ பார்க்கவோ முடியும் அப்படின்னு ஒரு சாய்ராம் ரீசண்டாக எனக்கு வந்து மெயில் அனுப்பியிருந்தாங்க. எல்லா விஷயத்தையும் அலசி ஆராய்ச்சி பண்ணி நம்ம வாழ்க்கையில் என்ன தேவையோ அதை நீங்கள் சரியான முறையில் சாயப்பா உங்கள் மூலமாக பேச வைக்கிறாரு அப்படின்னு இன்னொரு சாய்ராமுடைய ஒரு கமெண்டாகவும் இருந்துச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் சாயப்பாவுக்கு நான் நன்றிகளை சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு வார்த்தையும் இங்க மாற்ற வந்தது, ஒரு ஒரு வழியையும் இங்க ஏற்படுத்த வந்தது. நம்மளோட பாவங்கள் கரைக்கப்படுகிறது, புண்ணியங்களோ அதிகரிக்கப்படுகிறது. ஒன்று போனா ஒன்று வரும் அப்படின்னு சொல்ற மாதிரி பாவம் போகுது, புண்ணியம் வருது, வெற்றியோ நம் வீட்டு வாசல்ல வந்து நிற்குது. ஸோ இதை என்னைக்கும் மனசுல வச்சுக்கோங்க. வெற்றி எங்க நிற்குதுன்னா உங்க வீட்டு வாசல்ல நிற்குது. இத்தனை வருஷமா நீங்க வெற்றியை தேடி போனீங்க, இப்போ வெற்றியை தேடி போக வேண்டாம், வெற்றி உங்களை தேடி வர வைப்பாரு. அந்த வெற்றின்ற ஒரு விஷயத்தை உருவாக்குனதே கடவுள் தான். துன்பன்ற ஒரு விஷயத்தை உருவாக்குனதே கடவுள் தான். அப்ப துன்பத்தை கடவுள் கொடுக்கிறாருன்னா அந்த கடவுள் ஏன் கொடுக்கிறாரு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம நல்லா தெளிவாகவே புரிஞ்சிருக்கோம். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணுங்க, எவ்வளவுதான் நீங்க துன்பத்துல இருந்தாலும் அந்த நேரத்துல உதவி செய்பவர் யாரா இருக்குன்னா அது நூற்றுக்கு நூறு சாயப்பாவா மட்டும்தான் இருக்கவே முடியும். ஒரு பெரிய மிராக்கல் நேத்து ஒரு சாய்ராமுக்கு நடந்தது. அவங்க வந்து திருப்பூர்ல இருக்காங்க. பண நெருக்கடி, ரொம்ப நெருக்கடி. அவங்களுக்கு வந்து ஒரு சர்டன் பேமெண்ட் வந்து கொடுத்தே ஆகணும் ஒருத்தவங்களுக்கு, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்திங்.
லாஸ்ட் மினிட் வரைக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. கடவுளை முழுசா நம்புனாங்க. உன்னை தான் நம்பியிருக்க, என்ன சாதிச்சு என்ன சோதிச்சிடாத, நீ என்ன சோதிச்சா கூட பரவாயில்ல, ஆனா மற்றவங்க முன்னாடி அந்த கடன் கொடுத்தவர் திட்டிட்டாருன்னா என்னால் தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு ஏதோ ஒரு பதிவை கேட்டிருக்காங்க அன்பே சாய் பதிவில். அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எனக்கானது, இதில் நான் இப்போ அந்த கடன்காரரை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்க, அதற்குண்டான பதில் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல்ல ஏதோ ஒரு ஆடியோவை கேட்டிருக்காங்க. அந்த ஆடியோவில் முதலையோட வாய்க்குள்ள நீங்க போய் சிக்கினாலும் அதுல இழுந்து இழுத்து போட்டுருவாரு, இல்லை முதலைக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனையாகும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த பதிவை நான் எப்பயோ கேட்டேன். ஆனா திரும்பி நான் நேத்து கேட்கும்போது ஒரு விதமான நம்பிக்கை, ஒரு விதமான வெற்றி அடைஞ்சிட்டா எப்படிப்பட்ட ஒரு பூரிப்பு இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. துன்பத்துல இருக்கிற என்ன என்னுடைய சாய்பாபா கைவிடுவாரு அப்படின்னு நினைச்சு பார்த்துக்கலாம் சாயப்பா வரட்டும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி காத்திருக்கும் போது ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்துச்சு. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இவங்க அவங்களுக்கு கேஷ் கொடுத்துருக்காங்க, நாற்பதாயிரம் ரூபாய் கேஷ் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து வீட்டை விட்டு ஊரை விட்டு போயிட்டாங்க, ஊரை விட்டே போயிட்டாங்க. நிறைய இடத்துல காசு கடன் வாங்கி. இது நடந்தது பத்து வருஷத்துக்கு முன்னாடி. எதேச்சியா வந்து இவங்க சாரி எதேச்சியா இல்லை, இவங்க எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு வந்து விசாரிச்சுட்டு வந்திருக்காங்க. வந்ததும் இவங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு, காசை வாங்கி ஏமாத்திட்டு போயிட்டாங்களேன்னு. அதை வெளியெல்லாம் காட்டிக்காம வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு தண்ணியெலாம் கொடுத்துட்டு அவங்க மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டாங்களாம், என்னை மன்னிச்சிடுங்க, ஏன்னா எனக்கு இருந்த சூழ்நிலை அது மாதிரி, அடுத்தவங்க காசுனாக்க நாங்கள் ஆசைப்படலை, ஆனாலும் எங்களுக்கு வேறு வழி இல்லை, அதனால தான் இந்த ஊரை விட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வாங்கின காசு நாற்பதாயிரம் ரூபாய், இதில் ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குது, பத்தாயிரம் ரூபாய் நான் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன், இன்னமும் உங்களுக்கு நான் தரேன், ஏதாவது ஒரு மினிமம் வட்டி மாதிரி போட்டு, ஏன்னா பத்து வருஷம் ஆச்சுன்னு சொல்லி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது மிராக்கிளா இல்லை சாதாரண ஒரு சம்பவமா? கமெண்ட் பண்ணுறீங்களா? இது மிராக்கிளா இல்லை சாதாரண விஷயமா?
கடன்ல வாழ்க்கையை இழந்தவங்களுக்கு, கடனால நினைச்சு பயந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மிராக்கள் நடந்துச்சுன்னா உங்க மனசு எப்படிப்பட்ட நன்றிகளையும் எப்படிப்பட்ட ஒரு ஃபீலிங்கையும் கொடுக்குன்றத கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இவங்களுடைய பேமெண்ட்டும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய், வந்த பேமெண்ட்டும் ஐம்பதாயிரம் ரூபாய். ஒன்று கேட்கல, ரெண்டா கொடுத்துருக்காரு கடவுள். ஸோ கடவுள் மேலே அந்த நம்பிக்கை இருக்கும்போது துன்பத்திலையும் நீ வாழ்வாய், துன்பத்திலையும் நீ மகிழ்ச்சி அடைவாய். ஸோ இவங்க அவங்க கேட்ட உடனே சேர்த்த காசை கொடுத்து பத்து வருஷம் ஆச்சு. நீ யோசிச்சு பாருங்களேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தது இப்போ யாரோ உங்க முன்னாடி கொடுத்தாங்கன்னா அது மாதிரி நடக்கு நடந்துருக்குதா முதல்ல? அப்போ ஏன் சாயப்பா கொடுக்க வச்சிருக்காரு? சரியான நேரத்தில் சரியான உதவிகள் உன்னை வந்து சேரும். சரியான நேரத்தில் சரியான உதவி உனக்கு வந்து சேரும். இப்போ இந்த ஐம்பதாயிரத்தை இவங்க இந்த நெருக்கடி இல்லாத நேரத்தில் கொடுத்துருந்தா அது வந்து பெருசாக ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் நெருக்கடி அடுத்த சில மணி நேரத்தில் வீட்டுக்கு முன்னாடி கடன்காரன் வந்து நிற்பான். அவனுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடு, பத்தாயிரம் ரூபா வாங்கின காசு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வட்டியோடு அவங்க கொடுக்கணும். ஸோ இது மிராக்கிளா இல்லையான்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த மிராக்கிள் அந்த சாய்ராமுக்கு நடக்கும்போது அன்பே சாயில இருக்கக்கூடிய வேற எந்த சாய்ராமுக்கும் நடக்காம போயிடுமா சொல்லுங்க? அப்போ அந்த சாய்ராமுக்கு நன்றிகளை சொல்லிட்டு எனக்கும் இப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்னு தைரியமா உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடிஞ்சா உங்க வாழ்க்கையில நிச்சயமா எவ்வளவு பெரிய துன்பத்துல நீங்க இருந்தாலும் உங்களை அழைச்சிக்கிட்டு ஒரு உயர்ந்த இடத்துல உங்களை உட்கார வைப்பதுன்றது நிச்சயம், நிச்சயம். இதெல்லாம் யாரால வந்ததுன்னா உங்க மனசுல நீங்க சில விஷயத்தை செஞ்சதால வந்தது. எதுவுமே நீங்க செய்யாம வரல, நீங்க செஞ்சீங்க, உங்க மனசை சுத்தப்படுத்துனீங்க, அந்த இடத்துல நம்பிக்கை அப்படின்ற விதைய விதைச்சிங்க. அந்த விதை மட்டுமா விதைச்சிங்க, பக்கத்துல இன்னொரு செடியையும் வச்சிங்க, அது பொறுமை. அந்த நம்பிக்கைன்ற செடியும் பொறுமைன்ற செடியும் அழகா அற்புதமா வளர்ந்திருக்கிறது.
அதனால தான் இவ்வளவு நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில சூப்பரா செம்மையா இருக்குது, சூப்பரா செம்மையா இருக்குது. அப்ப கடவுள் யாரை தூக்கி விடுறாரு தெரியுமா? யாரு துன்பத்திலும் துன்பத்திலையும் கடவுளை வணங்குறவங்களை தூக்கி விடுறாரு. நாம நினைக்கிறோம் சில நேரத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு, கடன் பிரச்சனை இருக்குது, சாமியே வேண்டான்னு சொல்லி. அப்ப என்ன தெரியுமா ஆகுது? இன்னும் மன அழுத்தம் அதிகரிக்குதுங்க. தெரியுதா உங்களுக்கு? நம்முடைய கடைசி நம்பிக்கையும் இல்லை அப்படின்னு முடிவாகும் போது உங்க மனசுக்குள்ள ஒரு ஆழமான வெறுப்பும் உருவாகுது. கடைசி நம்பிக்கை, இவர் எனக்கு செய்வாருன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. அது கடைசியில இல்லை அப்படின்னு உருவாகும் போது நீங்க என்ன சந்தோஷமாவா இருப்பீங்க? அப்போ துன்பத்திலையும் இறைவன் கிட்ட நாம நெருங்கணுமே தவிர, எனக்கு துன்பம் அதிகமா இருக்கு அதனால ம கடவுளை வணங்குறதுல கூட எனக்கு மைண்டு வேலை செய்யலைன்னு நிறைய மனுஷங்க வரக்கூடிய அந்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிறுத்தி வைக்கிறாங்க. இப்போ இந்த திருப்பூர்ல இருக்கக்கூடிய சாய்ராம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரலையேன்னு சொல்லி புலம்பி இருந்தாங்கன்னா இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனா அவங்க பயந்தாங்க, உண்மை. அதை தாண்டி என்னை ஏன் சோதிக்கிறேன்னு கேட்டாங்க, அதுவும் உண்மை. மூணாவதா ஒரு விஷயத்த பண்ணாங்க பாருங்க, அன்பேசையில் இருக்கக்கூடிய ஆடியோவை கேட்கும் போது அந்த நம்பிக்கை முதலையோட வாய்க்குள்ள அப்படிதான் நடந்திருக்கீங்க. முதலையோட வாய்க்குள்ள போற விழுங்கக்கூடிய நேரத்துல சாயப்பா அந்த முதலைய அடிச்சு போட்டு அந்த முதலையையே உணவாக்கியிருக்கார். யாருக்கு? இவருக்கு. அப்படிதானே புரிஞ்சுக்கலாம். முதலையோ பசிக்காக இந்த மனுஷனை சாப்பிட போச்சு. இப்ப இந்த மனுஷனை காப்பாத்தி அந்த முதலைய ஒரு நல்ல உணவா சாயப்பா வந்து நீ சாப்பிடு, நீ தான் இந்த முதலையை சாப்பிடணும், முதல்ல ஒன்றும் சாப்பிடக்கூடாது, நீ என் குழந்தை அப்படின்றாரு. ஸோ அந்த விஷயங்கள் மேட்ச் ஆகுதா இல்லையா? அப்ப என்ன பாயிண்ட்டு நம்ம எடுக்கிறோன்னா, துன்பத்தில் இருக்கும் போதும் கடவுளிடம் நான் நெருங்குவேன். துன்பத்தில் இருக்கும்போது கடவுள் எனக்கு அதிசயம் செய்வார். சாயப்பா எனக்கு எல்லா வகையிலையும் எனக்கு அவர் தானே உதவி செய்யணும், அவரோட குழந்தையாக தானே நான் இருக்கேன், நான் செய்ய வேண்டியதை கரெக்டாக தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அப்போ எப்படி என்னை காப்பாற்றாம போவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அப்படின்ற ஒரு பொறுமை உங்களுக்கு இருந்துருச்சுன்னா இந்த திருப்பூரில் நடந்த சாய்ராமுக்கு எப்படிப்பட்ட ஒரு மிராக்கள் நடந்திருக்குதோ அதே போல உங்களுக்கும் மிராக்கள் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஆனால் ஒரு தடவை இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக எந்த கஷ்டங்கள் வந்தாலும் சரி அதை லேசாக ஆக்கிடலாம். நாலு அஞ்சு வருஷம் பல கஷ்டத்தையும் பல கண்ணீரையும் அவமானத்தையும் இருக்க இடம் தெரியாம சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அந்த நாலு அஞ்சு வருஷம் ரொம்ப மோசமாக போச்சு. அம்மா இருந்தும் அப்பா இருந்தும் கூட பிறந்தவர்கள் இருந்தும், நான் யாரை மேலேயும் குறை சொல்லலை, எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணணும்னா ஒரு பொறுமை, ஒரு அளவு, ஒரு எல்லை இருக்கு. அதை தாண்டி நம்ம கேட்க முடியாத அளவுல நம்ம இருக்கிறோம். அப்போ அந்த இடத்துல அவங்க நின்று, யாரு சாயப்பா நின்று என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னா யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு மிராக்கள். ஆனால் நம்ம துவண்டு போகல, என்ன ஆனாலும் நீ எடுத்துக்கோ அப்படின்னு. இப்போ அந்த கஷ்டத்தை நாம அனுபவிச்சுட்டு இருக்கும்போது, அவ்வளோ பெரிய கஷ்டத்தையே நம்ம அனுபவிச்சங்களா இருக்கும்போது, இப்போ வரக்கூடிய கஷ்டங்களா என் வாழ்க்கையை மாற்ற போகுது, என் வாழ்க்கையை அப்படியே திருப்பி போட போகுது. ஏற்கனவே திருப்பி போட்டு பல வருஷம் நடந்தோம். இப்போ ஒரு நாள் நம்மளை திருப்பி போகிறதால நம்ம ஒன்றும் ஆயிட போகிறதில்ல. ஸோ பெரிய பெரிய அனுபவங்கள் துன்பத்தின் மூலமாக கிடைக்குதுன்னா அது நமக்கு மிகவும் தேவையானது. அந்த அனுபவத்தில் கற்றுக்கிட்ட ஒரு ஒரு விஷயத்தையும் தான் இங்கே அன்பே சாயில ஒரு ஒரு பதிவுகளாக நாம் இறக்கிக்கிட்டே இருக்கோன்றது எவ்வளோ பெரிய உண்மை. ஸோ இதை எல்லாத்தையும் நமக்கு தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் நம்ம மனசு துன்பப்படும் போது மட்டும் நம்ம மனசு நம்மக்கிட்டே இல்லை. எல்லாமே தெரியும் நமக்கு, தெரியாதது எதுவுமே இல்லை, எல்லாமே தெரியும். சொல்லுங்கள், நான் இப்போ பேசக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நீங்கள் புதுசாவாக கேட்குறீங்க, இல்லை நான் தான் புதுசாக சொல்கிறேன்னா ஏன் இந்த காமெடி இங்கே நடக்குது? நானும் புதுசாக சொல்லலை, நீங்களும் புதுசாக கேட்கல. நான் என்னென்னலாம் சொல்லணும் அதெல்லாம் நீங்கள் பல பேருக்கு சொல்லி வச்சுருக்கீங்க. ஆனால் உங்களுடைய மனசு மட்டும் பலகீனத்தாலேயே இருக்கிறது. நாலு பேருக்கு அட்வைஸ் சொல்கிறது பெரிய விஷயம் இல்லை. நமக்கு அந்த துன்பம் நம்மளை நோக்கி வந்தா நாம எப்படி இருக்கிறோம்? நாலு பேருக்கு சொல்கிற மாதிரியான மனநிலையில் நாம் இருக்கிறோமா, இல்லை அது வேறவாகி இது நாரவாகி அப்படின்ற ஒரு கணக்கில் நம்ம வச்சிருக்கோமான்றதை யோசிக்கணும். அப்போ என்ன ஒரு விஷயம்னா, மன உறுதி, மன வலிமை, மன நம்பிக்கை இது இல்லாமல் இருக்கிறதால மன அழுத்தம் அப்படின்ற ஒரு மோசமான ஒரு கொடிய நோயும் நம்மளை வந்து சேருது. மன அழுத்தம் எங்கேருந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கேருந்து தான் வந்திருக்கு.
எதெல்லாம் நம்மளால் செய்ய முடிஞ்சும் அதை செய்ய முடியலையோ அதுக்கு தான் மனுஷன் வருத்தப்படுறான். செய்ய முடிஞ்சும் நீ ஏன் செய்யலை? என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா உங்களுக்கு? இல்லை உங்களுக்கிட்ட செய்ய முடிஞ்சும் ஏன் செய்யலை? நான் நிறைய விஷயங்கள் எனக்குள்ள கேள்வி கேட்பேன். எல்லாத்துக்கும் பதில் ஃபைனலி என்ன தெரியுமா ஆகும்? அலட்சியப்படுத்துறது, சோம்பேறித்தனம், இல்லை அப்புறம் செய்யலான்ற ஒரு மோசமான எண்ணம். இந்த மூணு விதத்தில் எந்த விதத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்றதை தெரிஞ்சுக்கோங்க. So very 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 important இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும். அப்போ ஏன் உங்களுக்கு மன அழுத்தம்னா, வானத்தில் இருந்து பூமியில் குதிக்கணுன்ற மன அழுத்தம் இருக்கா சொல்லுங்கள்? இல்லை பத்தடுக்கு மாடியில் நான் குதிக்காமல் இருக்கேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லை நான் பிரதமர் ஆகாமல் இருக்கிறேன்னு, வயசாகுதே நாளாகுதே அந்த ஃபீலிங்கில் இருக்குமா? இல்லை சிஎம் ஆகுறேன்னு ஃபீலிங்கில் இருக்குமா? அப்போது எந்த ஒரு விஷயத்தில் நம்ம ஃபீலிங்கில் இருக்கிறோன்னா அந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்மளால் செய்ய முடிஞ்சும் அது செய்யாமல் இருக்கிறோம், அதன் மூலமாக வரக்கூடிய துன்பத்தை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஸோ இதுதான் ஒரு காரணமாக அங்கே நிற்குது. இதுதான் பேசிக்கான விஷயமா இருக்குது. அப்போ இந்த கேள்விகளை நீங்கள் கேட்கும்போது நீங்கள் உங்களுக்குள்ள என்ன ஆகுது, முழு கேள்விகளை கேட்காம கால்வாசி பதிலை மட்டும் பெரு உங்களுக்கு கிடைக்குது. முழு கேள்வியை கேட்டாதான் முழு பதில் கிடைக்கும். முழு பதில் கிடைக்கும் போது தான் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு புரிதல் வரும். அதை வச்சு நம்ம ரீச் பண்ணலாம். அப்போ தெரிவார் சாயப்பா, நான் இங்கே இருக்கேன்டான்வார். எங்க செயல் புரிகிற இடத்துல தான் அவர் இருப்பார். செயல் புரியாத ஒரு இடத்துல அவர் இல்லை. நீங்கள் தொடர்ந்து உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே சண்டை வருது, சச்சரவு வருது, அது வருது, இது வருது, என் வாழ்க்கையில் இப்படி பண்ணிட்டாங்க, என்னை எல்லாரும் ஏமாற்றிட்டாங்க, அப்பா ஏமாத்திட்டாரு, அம்மா ஏமாத்திட்டாரு, அண்ணன் ஏமாத்தினா, தங்கச்சி ஏமாத்தினாங்க, குழந்தைங்க ஏமாத்தினாங்க. இப்படி ஒரு மனுஷன் அடுக்கடுக்கா அடுத்தவன் மேலே குறை சொல்றான்னா அந்த குறை அடுத்தவங்க கிட்ட இல்லை, அவங்கிட்ட இருக்குதுன்னு அர்த்தம். ஒருத்தரை சொன்னா பரவாயில்ல, ரெண்டு பேரை சொன்னா பரவாயில்ல, ஆனா ஒட்டுமொத்த குடும்பமும் சரியில்லைன்னு சொன்னா அப்ப அந்த மனுஷன் மேல குறை இல்லை, சாரி அந்த குடும்பத்து உறுப்பினர்கள் மேல குறை இல்லை, இவனுக்கு தான் குறை இருக்குது. நாம் அப்படி எல்லாரையும் குறை சொல்ற மாதிரி இருந்தால் நல்லா புரிஞ்சு வைக்கோங்க, உங்ககிட்ட ஏகப்பட்ட குறை இருக்குது. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய குறைகள் இருக்கு. அதனாலதான் அது தெரியாமலே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படி வாழும்போது எவ்வளவு சங்கடங்கள் வருது தெரியுமா? தொடர்ந்து நீங்க இன்னைக்கு ஒரு சரியான சொல்யூஷன் எடுக்கல அப்படிங்கும்போது என்ன ஆகும்? அப்போ முடிவு அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நல்லதை கொடுக்காது. ஒவ்வொரு முடிவும் உங்க வாழ்க்கையில அழிவையும் கொடுக்கும், ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தையும் கொடுக்கும், ஒரு அவநம்பிக்கையும் கொடுக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி வாழ்க்கை வாழக்கூடாதுன்ற ஒரு மனநிலையையும் அது உருவாக்கும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு தெரியல. உங்கள் வாழ்க்கையில் என்ன துன்பங்கள் வேணாலும் நடக்கலாம். நீங்கள் எவ்வளவு பலகீனமான மனுஷன் கூட நீங்கள் பேர் எடுத்துக்கலாம் மற்றவங்க கிட்ட. ஆனால் கடவுள் உங்களை இப்போ வரைக்கும் தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்காரு. அது ஏன் உங்களுக்கு புரியலன்னா, நீங்கள் எந்த ஒரு முயற்சியையும் செய்யாமல் இன்னமும் பிறரை நீங்கள் மனதார திட்டிக் கொண்டே இருக்கிறீங்க, மனதார குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் பிரச்சனைகளே இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. உங்கள் மனசு ஃபுல்லாக அவ்வளோ பெரிய ஒரு பாரத்தை நீங்கள் தினமும் சுமந்துக்கிட்டே இருக்கீங்க. ஒரு ஒரு நாளும் உங்கள் பாரங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அதற்கு உண்டான முடிவுகளை அதை எடுக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சரி பண்ணவே முடியாது. அதை எவ்வளவு முயற்சிகள் பண்ணாலும் சரி, அங்கே இருந்து வெளியில் வர முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கை திண்டாட்டத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இப்போ எடுக்க வேண்டிய முயற்சிகள், செய்ய வேண்டிய செயல்கள், இதில் நீங்கள் கவனத்தை வைக்கணும். எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் மனசுல சோர்வு அடைஞ்சிடக்கூடாது. எல்லாற்றையும் உங்களால் சரி பண்ண முடியுன்ற ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கணும். இத்தனை விஷயங்கள் இருந்துருச்சுன்னா உங்க வாழ்க்கையுடைய ஒவ்வொரு அடியும் மிக பெரிய வெற்றியை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கும். இதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஸோ துன்பம் வரும்போது மட்டும் கடவுள் நம்மிடம் இல்லை என்று குறைப்பட்டு கொள்ளாமல், இந்த துன்பத்தின் மூலமாக என் வாழ்க்கையில கடவுள் இருக்கிறாரு, இன்பத்தை கொடுத்ததும் அவர்தான், துன்பத்தை கொடுத்ததும் அவர்தான், வெற்றியை கொடுத்ததும் அவர்தான், தோல்வியை கொடுத்ததும் அவர்தான்னு அந்த நினைப்பை மனசுல நில நிறுத்தி வாழ்ந்து பாருங்க. நீங்க சரித்திரம் படைக்கலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்,
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம்.
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அன்பே சாயிராம்.